பெரியாருக்கு ஒரு ஆதாரம் ரெடி பண்ண மாதிரி எனக்கு கூட ஒரு ஆதாரம் ரெடி பண்ணிட்டாங்க. அது என்னன்னா, இந்த ஸ்கிரீன்ல ஆட் பண்ணிருக்கேன்ல, அதான். என் தாத்தா பேரு ராமுலு நாயுடுவான், எங்க அப்பா பேரு விஜயராஜ் நாயுடுவான், எங்க அம்மா பேரு கனகதுர்காவா. என் குடும்பமே உட்கார்ந்து சிரிக்குது, இது என்னடா கொலக்குத்தா இருக்குன்னு. అందరికీ நமஸ்காரம். இக்கட சூடு அக்கட சூடுன்றத தவிர என் பரம்பரைக்கே தெலுங்கு தெரியாது. அவங்களுக்கு பெறப்பட்ட தகவலின்படி அந்த ஆதாரத்துல ninety nine point nine percent எல்லாமே தப்பு. என் செல்ல பேரு ஸ்ரீங்கிறத தவிர அதுவுமே இந்த டாலரை பார்த்து ரெடி பண்ணிருப்பாங்க. இந்த இடத்துல என்னோட ஆதார் கார்டு, இதுல இருக்கிறதா என்னோட ஒரிஜினல் பேரு, இதுல இருக்கிறதா எங்க அப்பாவோட ஒரிஜினல் பேரு. இது என்னோட காலேஜ் சர்டிபிகேட். பல மலைகளையும் வீடு காலி பண்ற சிச்சுவேஷனையும் பார்த்து ரொம்ப சேதமாயிருச்சு. அதுல எந்த மொழியில கையெழுத்து போட்டிருக்கேன்றதை நீங்களே பாத்துருங்க. பெரியார் முஸ்லிம்ஸ் துலுக்கர்கள்னு சொன்னாருன்னு கொதிச்செழுற கூட்டம் தான் என்ன நாயக்கர்னு நினைச்சு இந்த கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா என்ன குல்ட்டின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் சேகுவாரோட பிக்சர் போட்டு என்னை திட்டி இருக்காரு. சேகுவாரோட வரலாறு தெரியுமா உனக்கு? முத அர்ஜென்டினால பிறந்து கியூபா நாட்டு மக்களோட உரிமைக்காக பாடுபட்டு அந்த நாட்டு மக்களுக்காகவே உயிரை விட்டவர். நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. அந்த மாதிரி நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணி இங்க எதுவுமே ஆக போறது கிடையாது. திருக்குறளை மலர்னு சொன்னாருன்னு பெருசா பேசப்படுற ஒரு விஷயம் தான். நீங்கள் என்ன சமயத்தார் என்று கேட்டால் வள்ளுவர் சமயத்தார் என்று சொல்லுங்கள், உங்கள் நெறி என்ன என்றால் குறள் நெறி என்று கூறுங்கள் அவர் தான் சொன்னாரு. ஆனா அது பெருசா பேசப்படவே இல்லை. செத்து போன ஒருத்தரை பத்தின நெகட்டிவான விஷயங்களை பரப்பதுனால இங்க யாருக்குமே எந்த யூஸுமே கிடையாது. மாறா என்ன நடக்கும்னா, இப்படிப்பட்ட கேடு கெட்டவனுக்கு எதுக்குடா சிலை அப்படின்னு சொல்லிட்டு கள்ள தூக்கி எறிவாங்க. அங்க அவங்களோட ஆதரவாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமான வாக்குவாதம் நடக்கும். போலீஸ்காரங்க இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு பத்து நாள் சிறையில் அடைப்பாங்க. இதுதான் நடக்குமே தவிர்த்து வேற எதுவுமே நடக்காது. வன்முறை எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு தீர்வாகாது, அமைதி மட்டும்தான் தீர்வாகும்.